வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் மெயின் ரோட்டு மேலே கார்னர் சைட்டு விற்பனைக்கு வந்திருக்கு. அதை தான் பார்க்க போகிறோங்க. பாருங்கள், இதுதான் மெயின் ரோடு. அதாவது திருப்பூர் மாவட்டம் பல்லடம். பல்லடத்துலேருந்து அருணோதயா மால், நடுவேலம்பாளையம், பள்ளிபாளையம், ஐயங்கோயில் வழியாக சோமனூர் போகிற மெயின் ரோடுங்க. இந்த மெயின் ரோட்டு மேலேயே சைட் இருக்குதுங்க, விற்பனைக்கு வந்திருக்கு. நல்ல கமர்ஷியல் பர்பஸ்க்கு யூஸ் ஆகுங்க. ஒரு கடை கட்டி வாடகை கொடுறக்கு, வீடு கட்டுறக்கு யூஸ் ஆகுங்க. பக்கத்துலேயே பாருங்கள், தண்ணி பைப் இருக்குது, இபி லைன் இருக்குது. இதுதாங்க சைட்டு. தார் ரோடு பேஸ்லேயே இந்த சைட்டு இருக்குதுங்க. அதை கடை கட்டி வாடகை கொடுன்னு நினைக்கிறவங்களுக்கு தகுந்த சைட்டுங்க. பின்னாடி வீடு கட்டிக்கலாம், முன்னாடி கடை கட்டிக்கலாம். மொத்தம் 3.5 சென்ட்டுங்க, 30க்கு 50ங்க. கார்னர் சைட்டுங்க. பாருங்கள், இந்த மண் ரோடு, அதுவும் 30 அடி. முன்னாடி மெயின் ரோடுங்க. குடியிருப்பு பகுதிகள் சுற்றியுமே பார்த்திங்கன்னா குடியிருப்பு பகுதிகள் இருக்குதுங்க. பஸ் ஸ்டாப்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸுங்க. கொஞ்சம் தள்ளி பஸ் ஸ்டாப் அமைஞ்சிருக்குதுங்க. இது பல்லடத்துலேருந்து 8 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குதுங்க. பல்லடத்துலேருந்து அருணோதயா மால், அருணோதயா மால்லேருந்து நடுவேலம்பாளையம், நடுவேலம்பாளையத்துலேருந்து ஒரு அரை கிலோமீட்டருங்க. பாருங்கள், சுற்றியுமே வீடுகள் இருக்குதுங்க, குடியிருப்பு பகுதிங்க. இது பிடிச்சிருந்தால் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். SAMI REALESTATE பல்லடம். மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உங்கள்கிட்டையும் சைட்டு, வீடு, காடு, தோட்டம் விற்பனைக்கு இருந்தால் சொல்லுங்கள். வீடியோ எடுத்து ஒளிபரப்பி மார்க்கெட் ப்ரைஸ்க்கு விற்று கொடுக்கலாங்க. அந்த சைட்டோட அளவு 30க்கு 50ங்க, 3.5 சென்ட்டுங்க, 1500 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. ஒரு சென்ட்டின் விலை 3,20,000 ரூபாங்க. ஃபைனல் கேட்குறாங்க. 3,20,000 ரூபா ஒரு சென்ட்டுங்க. மொத்தம் 3.5 சென்ட்டுங்க. பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.